இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கடலைப்பருப்பு ஊற போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணியில் அலசிட்டு தான் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம ஒரு டவுலில் போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் துவட்டி எடுத்துக்கிறலாம். இதை இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா துவட்டி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் நீங்கள் பயிர் எடுத்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை செய்யலாங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி அப்படியே நம்ம ஒரு டவுலில் போட்டு தொடச்சி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி 10 நிமிஷம் தண்ணி வடியட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும், நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். போட்ட உடனே கிண்ட வேண்டாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்குங்க, மெதுவாக கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இதை நம்ம போட்டுக்கிறணுங்க. இதே போல் நம்ம இருக்கிறது நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. நல்லா அந்த எண்ணெய் சவுண்டெல்லாம் அந்த நொறு நொறுன்னு அடங்கிடுச்சுங்க. நான் கிண்டும் போதே உங்களுக்கு தெரியும் சல சலன்னு இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இதில் கொஞ்சம் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அந்த பூண்டு போடவே நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க. கடையில் நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு நம்ம வாங்கி சாப்பிடுவோம். ஒரு நேரம் போக முடியாத நேரத்தில் இந்த மாதிரி நமக்கு செஞ்சு குட்டீஸ்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு எண்ணெய் இருந்தால் நம்ம டிஷ்யூ பேப்பரில் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் இதில் ஒட்டிட்டு வந்துடும். இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க, மஞ்சள் தூள், இல்லை கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். இல்லை உப்பு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்குங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சோண்டு சாப்பிட்டு கூட பார்க்குறேன் பாருங்களேன். எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வீட்டிலே நம்மளே குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாங்க. இந்த டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.